வணக்கம் மாணவர்களே, welcome to Sakthi academy. இந்த வகுப்பில் நாம் உ வரிசை எழுத்துக்களை பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் சொல்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், இந்த உ வரிசை எழுத்துக்கள் உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சது தான் இக்கு, இங்கு, இச்சு. அந்த எழுத்தோட உ அப்படின்ற ஷார்ட் சவுண்ட் குறியில் சேர்த்திங்கன்னா வரக்கூடியது தான் உ வரிசை எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இந்த எழுத்தை எப்படி படிப்புன்னா கு, இ, உ, கு.
Mami, ma.
இது ஙு, இங், உ, ஙு, அந்த மாதிரி தான் படிக்கணும். அப்போ கீழே இருக்கிற இந்த காம்பினேஷனை பாருங்கள், அதோட சவுண்டை புரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் லெட்டர் கு. கு ஷார்ட் சவுண்டில் தான் படிக்கணும். கூ அப்படி கிடையாது, அது அடுத்த செட் ஆஃப் சீரீஸில் படிப்போம். இந்த எழுத்து கு, மு, சு. இதை வந்து சு அப்படின்னும் படிப்போம், சில சமயத்தில் சு அப்படின்னும் படிப்போம். நியூ, நியூ, டு, டு, நு, நு, து, து, நு, நு, பு, பு, மு, மு, யு, யு, ரு, ரு, லு, லு, வு, வு, ரு, ரு, லு, லு, ரு, ரு, நு, நு. இந்த இடத்துல பாருங்க, இது மு, இது ரு. அப்போ இம்மு ஊவையும் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய எழுத்து மு. இது இழையும் ஊவையும் சேர்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த சவுண்டு ரு. மூவுக்கும் ரு அந்த எழுத்துக்குமான வித்தியாசத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகே, இதை உங்களுக்கு நான் ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். அதை அப்படியே எழுதிக்கிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் இதை வச்சு தான் பார்த்து படிக்கணும். ஓகே, அப்போது இந்த ஷீட்டை வச்சு நீங்கள் படித்து புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இந்த எழுத்துக்களை மட்டும் பார்த்து சரியான உச்சரிப்போட சொல்கிறதுக்கு பழகணும். கு, ஙு, சு, ஞு, டு, நு, து, நு, பு, மு, யு, ரு, லு, வு, ரு, லு, ரு, நு. ஓகேங்களா? அப்போ வரிசையாக நீங்கள் என்ன பண்ணணும், வேகமாக படிக்கிறதுக்கு பயிற்சி எடுக்கணும். இது முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி இருந்தாலுமே கூட நீங்கள் சரியான உச்சரிப்போட சொல்கிறதுக்கு பழகணும். ஒரு சிலர் இதை பார்த்த உடனே மூ அப்படின்னு படிச்சிருவாங்க. கவனிக்கணும், இது என்ன எழுத்து? ரு.
ரு, ஞு, நு, கு, லு, யு, நு, ரு, லு, மு, து, ரு, பு, நு, சு, வு, டு, ஙு. புரியுதுங்களா? அப்போது வரிசையாக இருக்கிற எழுத்துக்களை பார்த்து நீங்கள் கவனித்து படித்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த எழுத்துக்களை எப்படி காமிச்சாலும் அதோட உச்சரிப்பை சரியாக உங்களால் சொல்லிட முடியும். ஓகே, இப்போ ஒரு தடவை நாம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். எல்லாருமே அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஒரு ஒரு எழுத்தையும் நான் ஒரு தடவை படிக்கிறேன், கேட்டு நீங்கள் ரெண்டு தடவை சொல்லுங்க. முதல் எழுத்து கு.
கு கு
கு
கு
ங்கு.
ங்கு.
சொல்லும்போது கீழே இருக்கிற இந்த காம்பினேஷனை கவனிங்க. இங்கு உ ங்கு ங்கு. இது சு சு.
சு.
சில சமயத்துல சூன்னு படிப்போம். சுண்டல், அந்த இடத்துல சு அப்படின்ற அந்த எழுத்து வரும். இது
ஞ.
ஞு,
ஞு,
ஞ, ஞ,
டு டு,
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 நு நு,
நு, நு, து,
து து
து, டு,
து, நு
லு,
நு. இந்த எழுத்துக்கு நான் சொல்றதை கேட்டுட்டு சொல்லுங்க. பு
பு,
பு
யு, யு,
மு. வெயிட், நான் சொல்றதை கேட்டுட்டு சொல்லுங்க. பிராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா டெஸ்ட் வைக்கிறேன். You
U U,
U,
ரு
ரு,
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 லு
லு,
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 வு
வு, வு,
வு,
வு,
ரு
ரு,
ரு,
நு,
லு
லு,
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 ரு
ரு,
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 நு
நு,
நு.
லு.
ஓகே, இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா ஒவ்வொருத்தருக்கா ப்ராக்டிஸ் கொடுக்க ஒவ்வொருத்தருக்கா டெஸ்ட் வைக்க போறேன். ஒருத்தர் சொல்லும்போது மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் என்ன பண்ணணும்னா கேட்டு அவங்களோட சேர்ந்து படிக்கணும். சரியா? அப்போது ஒவ்வொருத்தர் படிக்கும்போதும் நீங்கள் திரும்ப திரும்ப பயிற்சி எடுக்கும்போது தான் இந்த எழுத்துக்கள் உங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். ஓகே, படிக்க விரும்புகிறவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். கேஷவ் சொல்லுங்க பார்க்கலாம்.
கு, மு, சு, ஞு, டு, நும், து, நு, பு, மு, யு, ரு, லு, பு, ரு, லு, ரு, நு.
Very good. இப்போ மாற்றி மாற்றி காமிக்கிறேன், இதை முயற்சி செய்யுங்க பார்ப்போம்.
Okay sir. மு, நு.
கவனிக்கணும். இது மூவா ழுவா?
மு. ரு.
எஸ். அடுத்தது?
ரு.
ஆம்.
நு.
ம்.
மு.
இது என்ன எழுத்து?
பு. கு.
ஆம்.
லு, யு, நு, ரு, லு.
ரு. ஷார்ட் சவுண்ட்லேயே சொல்லுங்க. ரு.
Okay sir. ரு.
லு.
லு, மு, து, ரு, பு, நு, சு, உ, வு, டு, ஙு.
ஓகே கேஷவ், இந்த லெசன் அழகாக படிச்சீங்க, 10 பாயிண்ட்ஸ் உங்களுக்கு. அடுத்ததா பிரியங்கா, நீங்க சொல்லுங்க.
லு.
வெயிட் இருங்க, லைனாக காமிக்கிறேன்.
டு.
சரியான உச்சரிப்போட முதல்ல லைனாக படிச்சிருங்க. லைனாக சொல்லுங்க.
கு, ஙு, சு, ஞு, து, நு, து, நு, உ, ரு, மு.
யூ.
உ, ரு, லு, வு, ரு, லு, ரு, லு.
ஓகே, இப்போ மாற்றி மாற்றி இருக்கிறத சொல்லுங்க பார்க்கலாம்.
டு, ஞு, நு, கு, லு, யு, நு, ரு, லு, மு, து, ரு, உ, நு, சு, வு, து, நு.
அருமையாக சொன்னீங்க பிரியங்கா, உங்களுக்கும் 10 பாயிண்ட்ஸ்.
சொல்லணும். சொல்லிட்டியா?
ஓகே, அடுத்ததா அனன்யா சொல்லுங்க.
ஹேண்ட் ரைஸ். ஹேண்ட் ரைஸ்
அனன்யா.
ஹேண்ட் ரைஸ் பண்ணு.
Okay sir.
டு, நு, டு, நியூ, டு, நு, பு, மு, யு, ரு, லு, வு, லு, லு, ரு, நு.
அருமையாக சொன்னீங்க அனன்யா. இப்போ மாற்றி மாற்றி இருக்கிறத சொல்லுங்க பார்ப்போம்.
லு, நியூ.